சாரி, கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன். ஆக்சுவலி அப்பா வந்து இருந்திருந்தால் அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். ஏன்னா அவர்
சினிமாவில் 40 ஆண்டுகால அனுபவம். சினிமா பினான்சியர் ஸ்ரீ ஜெயின்ராஜ் ஜெயின் அவர்கள் 1993இல் ஜெய்ஹிந்த் என்ற படத்தை தயாரித்தவர். 500 படங்களுக்கு மேல் மீனா கம்பெனி நிறுவனம் மூலம் பினான்சில் உதவி செய்துள்ளார். அவரது மறைவுக்கு பிறகு மிஸ்ரி என்டர்பிரைசஸ் பேனரில் பாகுபலி 2, மெர்சல், குலே பகவாலி, ஆண்டவன் கட்டளை, அடங்கமறு, கலகலப்பு 2, மாநாடு போன்ற படங்களை கோயம்புத்தூர் சிட்டி மற்றும் செங்கல்பட்டில் விநியோகம் செய்துள்ளனர். தற்போது மிஸ்ரி என்டர்பிரைசஸ் சார்பில் தயாரிப்பாளர் C.S.Kishan Ashtakarma படம் மூலம் சிறந்த ஹீரோவாக அறிமுகமாகிறார். இப்போது கோடம்பாக்கத்து கனவு நாயகன் வரிசை பட்டியலில் சேர்ந்த csk என்கிற கிஷன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற எல்லா chief guest and friends, media, பத்திரிக்கையாளர்கள் எல்லா பேருக்கும் கொஞ்சம் நர்வஸாக இருக்கேன். சில வார்த்தை மிஸ் ஆகிடும், சாரி ஃபார் that. என் தமிழ் கூட அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக இல்லை, சில வார்த்தை இங்கிலீஷ் இல்லை ஹிந்தி கலந்து வரும். எனக்கு வந்து இது சைல்ட்ஹுட் ட்ரீம், நான் வந்து ஒரு ஆக்டராக வரணும். இங்கே வந்து நிற்கிறதுக்கு நான் வந்து நிறைய நாள் அதை பற்றி யோசிச்சிருக்கேன். நான் சப்கான்ஷியஸ் மைண்டில் எனக்கு நிறைய நாள் இது இந்த டே பற்றி நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். என்னை ஆக்சுவலி சொல்லப்போனால் 93, 94 நாங்கள் அப்பா ஜெயின் படம் எடுக்கும்போது அர்ஜுன் சார் அப்பப்போ மீட் பண்ண போவோம். ஸோ அப்பா வந்து என்னை கூட எடுத்துன்னு போவார். ஸோ அந்த நேரத்தில் அவர் அர்ஜுன் சார் வந்து ஒரு தடவை கேட்டார், என்னடா படத்தில் நடிக்கிறியா நீன்னு. எனக்கு அந்த நேரத்தில் எதுவுமே புரியல, ஆன்னு தலை ஆட்டிட்டேன். அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப சின்ன வயசு, க்யூட்டாக இருப்பேன், நான் பப்ளியாக இருப்பேன். அவர் சொன்னார், சரி ஒரு டைலாக் சொல்லுன்னு. நான் சொன்னேன், அந்த வயசில் எனக்கு எதுவுமே புரியல ஆக்சுவலி சொல்ல போனால். பட் அவர் அந்த இது ஸ்பார்க் என் மனசில் வர வச்சு எனக்கு எங்கோ அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் எனக்கு வந்து ஒரு நடிகனாக ஆகணுன்னு அது ஸ்லோவாக பில்ட் ஆயிடுச்சு ஆக்சுவலி. அப்புறமா நான் காலேஜ் முடித்து அப்பா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு நடிகனாக தான் வரணும். ஸோ அப்பா கூட என்னை வந்து பாம்பே அமுச்சு விட்டார். நான், ஜெயம் ரவி, அல்லு அர்ஜுன், நாங்கள் வந்து ரித்திக் ரோஷன், சாரி கிஷோர் கமத் கபூர்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது. அங்கே போயிட்டு நான் ஆக்டிங்லாம் கற்றுக்கினேன், ஆக்டிங், ஸ்டண்ட், டான்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறமா வந்து அப்பா வந்து 2-3 ப்ராஜெக்ட் கூட ட்ரை பண்ணார். அதுக்கப்புறம் என்னாச்சு தெரில, அவருக்கு செட் ஆகலை. அவருக்கு செட் ஆகணும், அவர் ஜென்ரலி பண்ண மாட்டார். அதுக்கப்புறம் சொன்னார், நீ கல்யாணம் பண்ணிக்கோ இப்போது, நம்ம அப்புறமா பார்க்கலான்னு.
இங்கே உட்காந்துருக்க எல்லா பேருக்கும் தெரியும், அப்பா வந்து ரொம்ப போல்டு. அதனால் யாருமே அவரை எதிர்த்து பேச முடியாது ஆக்சுவலி. சரி, நானும் ஓகே, அப்பா சொன்னால் நல்லா தான் இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும் நமக்காகன்னு நானும் வந்து அதை ஒத்துக்கிட்டு அவர் சொன்ன மாரி நானும் பண்ணேன். அதுக்கப்புறமா அப்படியே ஏஜ் போயிடுச்சு. நான் அப்படியே பிஸ்னஸில் எல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துச்சு, நிறைய கல்யாணம் பண்ண ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அது இது பிஸ்னஸ், அப்புறமா பிஸ்னஸ் இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு நான் வந்து காலேஜ் படிக்கும்போது எனக்கு ஒரு தமிழ் டியூஷன் மாஸ்டர் வருவார் வீட்டுக்கு. அவர் பேர் வந்து தட்சிணாமூர்த்தி சார். அவர் அந்த நேரத்தில் ஹொரஸ்கோப்பும் பார்ப்பார். அந்த நேரத்தில் அவர் வந்து சொன்னார், பர்டிகுலர் that is 2018 2019 அப்புறமா உன்னை வந்து வீட்டில் கட்டி போட்டாலும் நீ வந்து ஒரு நடிகனை தான் வருவேன்னு. அந்த நேரத்தில் நான் அதை வந்து பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல ஆக்சுவலி. பட் அவர் சொன்ன மாரி எனக்கு வந்து 2018 19 அப்புறமா எனக்கு வந்து மனசில் ஒரு கில்ட் ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு நடிகனாக வரணும், நான் அதை விட்டு நான் பிஸ்னஸ் பண்ணின்னு இருக்கேன். எனக்கு 2-3 பிஸ்னஸ் இருந்தது அந்த நேரத்தில். நான் என்ன பண்ணோம், நான் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டேன் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் நான் வீட்டில் போய் பேசினேன், என் ஒய்ஃப் கிட்ட பேசினேன், எங்கள் வீட்டில் அண்ணன் 2 அண்ணன்கிட்டும் அம்மா கிட்டேயும் ஒய்ஃப் கிட்டேயும். எனக்கு வந்து ஒரு 1.5 இயர் அப்படியே ஆயிடுச்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலி சொல்ல போனால் நான் வந்து நடிகனாக வரணும், நான் வந்து நடிக்க ஆசைப்படுறேன் திருப்பின்னு. அதுக்கப்புறமா ஒய்ஃபும் பர்மிஷன் கொடுத்தாங்க, 2 அண்ணங்களும் சொன்னாங்க, சரி உன் இஷ்டம் மாதிரி நீ பண்ணுன்னு. 2019 to 19 நான் வந்து திருப்பி அண்ணன் ஆஃபீஸ் இருக்கார், அவர் ஃபைனான்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அவர் தான் பார்க்குறாரு, நான் ஜென்ரலி பார்க்குறதில்ல. எனக்கு சோக்கர்பேட்டில் ஆஃபீஸ் இருந்தது, 2-3 ஆஃபீஸ் இருந்து பிஸ்னஸ் தான் எல்லாமே செட் இருந்தது அந்த நேரத்தில். அதனால அவர் ஆஃபீஸில் டெய்லி 2-3 ஹவர்ஸ் வந்து உட்காந்து எப்படி ப்ரொடக்ஷன், ஏன்னா நிறைய ப்ரொடியூசர் வராங்க ஆஃபீஸ்க்கு, அவங்களோட கஷ்டங்கள் அவங்க எப்படி பண்ணுறாங்க, சின்ன சின்னதாக ஐடியா எடுத்து ஸ்லோவாக அதை பில்ட் பண்ணிவிட்டு நிறையா டைரக்டர்ஸ் ஸ்லோவாக வர வச்சுட்டு அவங்கக்கிட்ட நான் வந்து கதை கேட்டேன். அதில் வந்து நான் 4-5 கதை வந்து செலக்ட் பண்ணி வச்சேன். சரி, இந்தந்த கதை நல்லா இருக்குது. என் கூட மாலிக் சாரும் இருந்தார், அவரும் ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு எனக்கு கதை வந்து எப்படி இது சூஸ் பண்ணலாம், என்ன பண்ணலான்னு. அதுக்கப்புறம் எங்களுக்கு வெல்விஷர்ஸ் நிறையா இருக்காங்க சார் சொல்கிற மாதிரி, அவங்களாம் கூப்பிட்டு நான் இந்தந்த கதை செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், இதில் இந்த ப்ராஜெக்ட் நான் ashtakarma ப்ராஜெக்ட் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு கதை வந்து ஓகே ஆயிடுச்சு எங்களுக்கு. பட் எனக்கு என்னென்னா, விஜயும் புதுசு, நானும் புதுசு. ஸோ எப்படி வந்து அவருக்கு ஒரு டைரக்ஷன் சான்ஸ் கொடுக்குது எனக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தேன். அந்த நேரத்தில் சில நேரத்தில் சில பேர்கிட்ட ஐடியா கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீ வந்து ஒரு ட்ரெய்லர் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா ஒரு பைலட் ஃபிலிம் எடுத்து பாருங்கன்னு.
அது சொன்ன மாதிரி அந்த ப்ராசஸில் நானும் வந்து நான் வந்து இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, திருப்பி ஆக்டிங் கற்றுக்கிட்டு திருப்பி எல்லாமே அதெல்லாம் வந்து மூட்டையில் எடுத்து வச்சுட்டேன். நான் கேப்பபிளாக இல்லையா, எனக்கு ஒரு டவுட் இருந்தது. எனக்கு வந்து 100% கான்ஃபிடென்ட் இல்லை என் மேலே அந்த நேரத்தில். ஸோ நான் வந்து திருப்பி 2-3 ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன் முதல்ல. தட் நான் வந்து நடிக்க முடியுமா, whether I am apt for it, whether நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கேனா இல்லையா, நான் என்னையே நான் முதல்ல ஆடிட் பண்ணேன், whether I am fit for it or not. அந்த நேரத்தில் 2-3 ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் கூட நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ப்ராப்ளி கொரோனா முன்னாடி ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னாடி நாங்கள் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம். அப்பா வந்து எப்போவுமே ஒரு விஷயம் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு, எது பண்ணாலும் ஃப்ரேம்க்காக செலவு பண்ணு, வெளில இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது அது கொடுக்கறது அதிலலாம் ரொம்ப வேஸ்ட் பண்ணால் படம் வந்து பட்ஜெட் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா நம்மளால் வந்து நாளைக்கு விற்க முடியாது, சேல் பண்ண முடியாது. அதனால ஸோ எனக்கு அந்த மைண்ட் அந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து மைண்டில் இருந்தது எப்போவுமே. ஸோ இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். 2000 மார்ச் 20ல், ஃபெப்ரவரி 20ல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் ஷூட்டிங். எல்லாமே என் டேபிளில் முதல்ல எல்லாம் நான் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது வெல் ஆர்கனைஸ்ட் பர்சன். நான் வந்து அப்படியே வந்து எதுவுமே பண்ணுறதில்ல. எனக்கு எல்லாமே என் டேபிளில் வேணும், எல்லாமே பர்ஃபெக்ஷன் இருந்தால் தான் நான் வந்து ஷூட்டிங்கே போகணும்னு டேரக்டருக்கு முதல்ல சொல்லிட்டேன். அதனால் நாங்கள் எல்லாமே நாங்கள் போயிட்டு லொக்கேஷன் ஸ்பாட் எல்லாமே பட்ஜெட் எடுத்து எல்லா பேரும் ஃபிக்ஸ் பண்ணி, சரி இதான் எனக்கு பட்ஜெட், இதுக்கு மேலே எனக்கு ஒரு 5-10% மைட் பி அதிகமாக வரலாம், இதை வச்சு நான் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த நேரத்தில் எங்களுக்கு என்னென்னா, நானும் புதுசு, விஜயும் புதுசு, எங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு யாரோ வேணும். ஸோ டிஓபி எல்லா பேரும் சொல்லுவாங்க, DOP is must actually very very important for the director, next அவர் தான் இருக்காருன்னு. ஸோ அந்த நேரத்தில் நாங்கள் பேசும்போது 2-3 பேர் எனக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க, இந்த மாதிரி ஆர்வி குருதேவ் சார். அந்த நேரத்தை எங்கள் ஆல் இன் விஜய் இருக்கார் ப்ரொடியூசர். ஸோ அவர் அப்போ அந்த நேரத்தில் ஆஃபீஸ்லாம் வரப்போது அவர்கிட்ட நான் கேட்டேன், அவருக்கு தெரிஞ்சவராக இருந்தார், because gorilla படம் அவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து அவங்கள கூப்பிட்டு எங்களை ஃபிக்ஸ் பண்ணி வச்சார். ஆர்பி குருதேவ் சார் பற்றி சொல்லணுன்னா வெரி வெரி பர்ஃபெக்ஷன் ஆக்சுவலி, ஒரு ப்ரொடியூசருக்கான ஒரு டிஓபி அவர். ஏன்னா எக்ஸ்ட்ரா லைட்டு எத்தனை வந்து லிஸ்ட்டு கொடுத்து அங்கே சும்மா லைட் வேஸ்ட்டாக கிடக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை, எவ்வளோ லைட் வேணுமோ அது அவ்வளோதான் கொடுப்பார் அவர், அவ்வளோதான் லிஸ்ட் அவருக்கு வரும். ப்ளஸ் அவரே எல்லா இடத்துலையும் இறங்கி வேலை பண்ணுவார். ஸோ அது வந்து எனக்கு வந்து ஒரு படத்துக்காக ரொம்ப பெரிய ப்ளஸ் ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக இப்போது ட்ரெய்லர் அண்ட் எங்களோட இதெல்லாம் ஃப்ரேம்லாம் பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க, ஸ்னீக் பீக் பார்த்தீங்க. ஸோ உங்களுக்கே அதில் தெரிஞ்சிடும் அந்த ஃப்ரேம் அவர் எப்படி ஃப்ரேம் வைக்கிறாரு, என்ன வைக்கிறாரு. It's very beautiful. So I am blessed to have him in the project. Then coming to both the Actress Nandini Rai and Shritha Shivadas. Shritha Shivadas வந்து தில்லுக்கு துட்டு 2ல் நடிச்சிருக்காங்க. அண்ட் Nandini Rai வந்து Bigg Boss Hyderabad, that is she's from Hyderabad basically. அவங்க தெலுங்கு பிக் பாஸில் 75 டேஸ் இருந்திருக்காங்க. அது 2-3 படம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் எங்களுக்கு எஸ்பிஐ சினிமா சங்கர் சார் வந்து அவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். ஸோ அவர் தான் அவங்க ரெண்டு பேரும் இது பண்ணி ரெண்டு பொண்ணுங்களும் ஜென்ரலி சொல்லுவாங்க ஆக்ட்ரஸ்னால் ரொம்ப சீன் போடுவாங்க, ரொம்ப பந்தா. பட் இவங்க ரெண்டு பொண்ணும் வந்து very very down to earth. சொல்கிற டைமில் வருவாங்க, சொல்கிற டைம் பண்ணுவாங்க, அவங்க வேலை பாட்டு அவங்க போயின்னு இருப்பாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஆக்சுவலி இன்றைக்கி வர முடியல, ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஷூட்டிங் இருந்தது, அதனால் they couldn't join. That is a thing. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சொல்ல போனால் நம்ம music director LV Muthu Ganesh sir, அவங்கள பற்றி சொல்லணுன்னா அவர் டைரக்டர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. 3 மணிக்கே மெசேஜ் பண்ணுவாருன்னா 3 மணிக்கு அவர் கூப்பிடுவார். எனக்கும் ஒரு தடவை 2 தடவை அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. அப்படி சாங் வந்து ரொம்ப எனக்கு நல்லா அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி அப்பா வந்து எப்போவுமே சொல்லுவார், ஒரு படம் வந்து ஹிட்டு கொடுக்கணுன்னா எல்லாமே அமையணும். இப்போ ஜெயிந்த் பண்ணும்போது அப்பாவுக்கு வந்து பாட்டு அமைஞ்சிச்சு, ஸ்டோரி அமைஞ்சிச்சு, எல்லாமே வந்து கரெக்டாக படம் அமைஞ்சதுனால தான் அது வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கும் வந்து அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எங்கேருந்தோ வருது. எனக்கும் வந்து நான் வந்து இந்த படம் வந்து ஒரு ஸ்மால் படமாக நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்லோவாக வந்து எனக்கு வந்து ஃபார் ப்ரொமோஷன் ஆக்சுவலி பாட்டு தேவை இருந்தது. ஏன்னா படத்தில் வந்து பாட்டுக்கு ஸ்கோப் இல்லை. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் வந்து டிஆர் சார் அப்ரோச் பண்ணோம். ஸோ டிஆர் சார் பற்றி சொல்லணுன்னா very very perfect producer, director, music director, lyrics writer, all in all. Vijay சொன்ன மாதிரி நாங்கள் வந்து 3 hours 4 hours அவர்கிட்ட போய் உட்காரும்போது எங்களுக்கு வந்து அந்த டைம் போகிறதே தெரியல. நான் வந்து அவ்வளோ கற்றுக்கினேன் அவர்கிட்ட. அவர் வந்து இன்னைக்கு இந்த ஏஜில் கூட அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கார். அவருக்கு நான் வந்து ஒரு 10% கூட நான் அந்த பர்ஃபெக்ஷன் எனக்கு டெடிகேஷன் வந்துச்சுன்னா நான் லைஃப்லேருந்து கண்டிப்பாக ரொம்ப மேலே போவேன்னு எனக்கு தெரியும். ஸோ அது வந்து நான் வந்து டிஆர் சார்கிட்ட கற்றுக்கினேன். ஆக்சுவலி ரொம்ப டைம் இல்லை, அதனால் நான் ரொம்ப அதிகமாக பேச முடியாது. கண்டிப்பாக இந்த படம் வந்து தேட்டரில் போய் பாருங்கள். 101% உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் படத்துக்கு. ஏன்னா நாங்கள் வந்து சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணி கரெக்டாக இந்த காலத்தில் என்ன ஒரு படம் பண்ணோம் அந்தமாரி ஒரு படம் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து சைல்ட்ஹுட் ட்ரீம், நான் ஆக்டர் ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நம்மளுக்கு என்ன வேணும் அது நம்ம பண்ணால் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க்கில் நம்ம கம்மி ஆக மாட்டோம். ப்ளஸ் எங்கள் அப்பா வந்து இதெல்லாம் எங்களுக்கு வந்து முதலேருந்தே எங்களை ட்ரெயின் பண்ணி வச்சதுனால தான் நாங்கள் வந்து இதெல்லாம் என்னால் இன்றைக்கி பண்ண முடியுது. ஆக்சுவலி இப்போ எல்லா பேரும் சொல்கிறாங்க கிஷன் ப்ரொடக்ஷன், இது கிஷன் ப்ரொடக்ஷன் இல்லை. எப்போ எங்கள் ஃபேமிலியில், that is நான், பதமண்ணா, அரியந்த அண்ணன் வந்து எப்படின்னா யாரோ ஒருத்தவங்க தான் ஃப்ரண்ட்டில் வருவாங்க, மீதி ரெண்டு பேர் பேக் போன் ஆக்சுவலி சொல்ல போனால். தோ அதான் பெரிய அண்ணன் பதம் அண்ணன் வந்து ஃபேமிலி மேட்டர்ஸில் இருந்தால் அவர் ஃப்ரண்ட்டில் இருப்பார், நாங்கள் ரெண்டு பேர் பின்னாடி இருப்போம், நாங்கள் ரெண்டு பேர் முன்னாடி வர மாட்டோம். அதேமாதிரி இந்த ப்ரொடக்ஷனில் நான் முன்னாடி இருக்கேன்னா அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பின்னாடி இருக்காங்க. இது மட்டும் கிஷன் ப்ரொடக்ஷன் இல்லை, இது நாங்கள் மூணு பேரும் ப்ரொடக்ஷன். ப்ளஸ் வந்திருக்கோம் எல்லா பேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Sorry, கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன். ஆக்சுவலி அப்பா வந்து இருந்திருந்தால் அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். ஏன்னா அவர் வந்து ரொம்ப முயற்சி பண்ணார் நான் வந்து ஆக்டர் ஆகணும்னு. பட் சில காரணம் சில இதனால அது ஆகலை. மைட் பி அவர் அங்கேருந்தே என்னை வந்து பிளெஸ்ஸிங் பண்ணின்னு இருக்கார். That's why நான் வந்து இன்றைக்கி இங்கே உங்கள் எதிரில் இருக்கேன். படம் வந்து கண்டிப்பாக தேட்டர்ஸில் போய் பாருங்கள். Thank you, thank you everyone for coming. Thanks.